கலியே கலி ரசமே. ஓ வச்சு போடுறான்டா அவன், வச்சு போடுறான்டா அவன். அம்மா குடிகார பூஜால வாங்க. ஏய் மகனை அப்பயே சொன்னான் அவன் ஒப்பனுக்கு இந்த மாதிரி புள்ளைய பார்க்குற நேரம் கல்ல கல்ல பேச வர்றா, இதெல்லாம்
ஒரு கல்ல
ஆபாப்பா.
பாடுறான்னு கழுத்து தொங்க விட்டுன்னு வர கட்டால உடனே விடுவான்.
சிகரெட் இல்லப்பா.
ஆமா ஆமா. ஓ
எப்படி?
ஏய்
டேய், என்னடா பண்ற?
என்னடா குவார்டர் போய் தாரி ஆடுற நீ?
என்ன பண்றவா?
அவங்க நெருப்பு
ஆமா, அது சைட் டிஷ் மோந்துக்கிறது.
ஐடிசா ஃபர்ஸ்ட் இல்ல.
ஓ, தொட்டுக்கிறதுக்கா?
ஆ.
மயிலே மலர் கொடியே மானே மரகதமே. மயிலே மலர் கொடியே மானே மரகதமே. ஏய், சரக்கு வேஸ்ட் ஆகி போச்சு. ஐயோ, தூங்குடா ஏ குடிகார மகனே, குடி குடி மகனே, இவனே குடி மகன்.
I am steady டா.
ஆமா ஆமா ஆமா, எல்லா குடிகாரனும் அப்படிதான் சொல்றாங்க. ஒரு கட்டிங் போர் வர்றது கஷ்டம், அதுக்கப்புறம் இழந்தாதான்
அது எழுத முடியல.
ஏய், உக்காந்து எங்கடா போய்
ஆளு காலை கிளப்பிட்டுக்காது. ஓ, ஓடியே வச்சுருக்கிறோம் சிகரெட்டு.
நிப்பா தின்றியா இருக்கிறது கூட.
அட வடங்க.
யா.
டேய், நாளைக்கு இருந்து ஓனர்கிட்ட சொல்லி அவங்க பையனுக்கு ரெண்டு போட்ட. அருகாடு பூஜியா யாரா?
யாரா? டேய், எங்கடா
இல்ல, யாரா துவைக்கிறது? டேய் சனப்பூஜியா.
என் சரக்கு எங்கடா? டேய், ஐயோ.
நாளைக்கு அவங்க இதே நாடகம் வச்சு பாட்டு செய்து விடு.
டேய்.
நீ அது வச்சு போற நாளைக்கு நக்கறான் பாரு.
ஏய், பாட்டில் அடிச்சு குடிக்கிறோமா இல்லையா?
ஆ.
என்னடா போய் இதுல இது என்ன சரக்குன்னு பார்த்தாயோ?
ஏய், எல்ற எல்ற எல்ற.
டேய், வாங்கணும் தான் வாங்கினேன் நான் குவார்டரு. ஒரு 300 ரூபாய் வாங்கின கூடாது?
ஐயா.
சுத்தம் மட்டமான சரக்காட்டுக்கு பாட்டில் திருப்பி பாரு.
அடாடாடா.
டேய், 140 ரூபா.
ஏடா, ஒரு ஹைலைட் சரக்கு அடிச்சு பழக்கார தாயில் மகனு.
டேய்.
140 ரூபா சரக்கு தான் நம்ம.
அடாடா. ஏய், எங்கடா சரக்கு எங்கடா?
அதான் லவடா இருக்குது, கழுத்திலே தொங்க விட்டு கிடக்குறான் சரக்கான்.
ஆ.
ஏய், என்னடா உனக்கு தூக்குடா.
புல்லு புல்லுன்னு கொடுக்குற இரு.
எங்கடா?
ஏய், எழுப்பி உட்கார வேணாம்.
என்ன அந்த கீழே உட்காந்து.
ஓ ஓ
தூக்க தூக்க. பாட்டில் வாட்ச் போடுறாங்க.
ஒரிஜினல். எழுப்புடா, டேய் முதலாளிடா, எழுப்புடா.
ஆ.
ஐ.
முதல்ல
ஓ ஓ ஆ பாப்ப தாண்டா, பெத்தவங்களாம் இப்படி தாண்டா திரும்பி கிடக்கு. ஓ ஏய், ஐல சிகரெட்டை கல் விடுறாங்க புல்லு வச்சு. மகாராஜா மகாராஜா, குடிக்காதீங்க, கொஞ்சம் ஆரமா குடிங்க, உடம்பு கெட்டு போயிடும்.
டேய்,
என்னைக்கும் குடிக்க கூடாது மகாராஜா.
இது எவன்டா எவன் என்னடா ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்தா?
140.
யாரு நான் வேணுமா வாங்கிட்டு?
140 ரூபாய் சரக்கு. டேய், யாரா ஒரிஜினல் சரக்கு போய் ஊத்தின்னு வாடா.
ஓய். குயா, நீ தானே வேணும் 140 சரக்கு வேணும்.
அதான் கூடிய வச்சுனுங்கிற தெரியல, அதான் ஊற்றணும்.
ஏய், இரு, யாரா அவன்? நான்
அக்காக வந்து பூஜை நான் வாங்க.
ஆப்ரா.
ஓ ஏய் முதலாளி முதலாளி, என்னைக்கு உடம்பு கெட்டு போயிருக்கு.
ஆப்ரா. ஆ.
உக்காரு உக்காரு, உக்காந்து குடி.
ஓ.
ஓ ஏய், ஏடா கால இருக்கு. ஏடா ஏய், சின்னி மாதிரி சிரிக்கிற படாடா.
ஏய், காதுல கட்டணம் அடிச்சு போட்டு இந்த கும்பு.
லவடாயிலா போதையில் இருக்கிறவனுக்கு என்ன கேட்டா தெரிய போதா?
ஏய், கோயிலுக்கு தெரியாது.
ஏன் உங்க அப்பா செஞ்சா பார்த்த மகனே.
ஓ பாரு, கலாச்சை மேற்று போலாம். திருப்பி என்னத்துல குடிக்குவான்? லவடாயில் குடிக்குவானா?
ஐ.
ஓ யா, எனக்கு நான் கூட தொடர்ந்து குடிச்சு பழிக்காதடா. ஐயா
ஆ.
குடிச்சு குடிச்சு
நீ பாரு,
ஏய், உக்கார வைக்க பாவம்.
வாயில் போடுறோன்னா காதுல போடுறோம். சைடு சேவை.
எங்கடா ஏடாபியா சைடிஸ் எங்கடா அக்கா?
ஆ
ஏய், நீ பாரு,
ஏண்டா சைடிஸ் பூரா நீ நீயே திருப்பியா?
சும்மாதான் வச்சிருக்கிறது, அடிக்கிறதுலாம் இல்லையா?
உங்க குடுக்குது.
கொடுத்து நானா இருந்துக்க மாட்டேன். அடி ஆடா கடவுளே. அதுவும் நீ குடிக்காரங்க குடிக்கார நீ கேடுக்கார.
யாரா வாங்கடா.
அதான் விட்டு வாங்கிக்க மாட்டாரு.
டேய் டேய் வாடா, என் மந்திரி தானே?
யா. ஆ மந்திரி. வேடா பயத்துக்கா தையில.
சைடு சொல்றா.
ஆ வச்சுக்கடா வச்சுக்கடா.
அப்பா.
மகாராஜா குடிக்காதீங்க, உடம்புக்கு ஆபத்து.
டேய்
நான் ஏன் நனைஞ்சு போச்சு?
ஏய், எங்கடா சரக்கே காணோம் பையா?
ஆனா கழுத்துல தொங்க விட்டு சொல்லியா அதான் குடிச்சிட்டு உட்காந்து பொறுமையா குடி.
ஆ நான் ப்ரோ ஹெல்மெட் எடுத்துக்கா.
கழுத்துலயே இருக்குதா?
ஆ ஆ
டேய், கழுத்துல இருந்தா
ஆ
தமிழ்நாடு போட்டு நெரிச்சு போட்டு வேணாம் குடிக்கிறது.
மகாராஜா உன் சைடு சம்பாரம் சொல்லுவாங்க கேட்கலாம்.
ஏன்டா? ஏன்டா அவன்?
சரி போய்.
ரெக்கை இறங்கி போயிருந்தா இன்னொரு சேர் கொடுங்கடா, உட்காந்து சரக்கு அடிக்கிறதுக்கா.
எங்கடா? டேய், சேர்ல கரெக்டா வச்சிருக்கிறியா?
ஆ
ஏய்
என்ன ஒரு வாசனை சாமி.
பூசி போடு பூசி போடு.
யாரா?
ஆ அல்ல போட்டுக்குது பூ மாதிரிலாம். நீ போடு சரக்க போடு போலாம்.
டேய்,
ஏய் வாடா, குடிக்கும் போது பக்கலாம் நிக்காத, வாடா பே. அதே அதே பழக்கம் வந்துடும் நம்மளுக்கு. வாடா.
பா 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 பா.
இல்லை சைடு.
அம் அம் அம்.
நாளைக்கு வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, உங்க அப்பனுக்கு கொண்டு போய் காமி.
ஆ மகாராஜா லிக்விட்.
ஐஸ்கிரீம் பழைய மலைகள் ஆகுதுடா, அண்ணா சாமி.
லிக்விட் குடிக்கல, ஆனந்த கொடுத்தா அப்பதான்.
கண்ணை மூடி யாரா உங்களுக்கு அப்பேற்பட்ட சரக்கு குடிக்க சொல்றதப்பா எகிட்டாக்குமா?
ஜூம் பண்ணி தான் ரெக்கார்டு. ஏன் இவனை மட்டும் ஜூம் பண்ணி எடுத்துக்கா. அப்பா உங்க அப்பனுக்கு தான் சாமிக்கு. ஆ ஆ யா
டேய் மந்திரி, வாடாங்க. என் கூட தானே இருக்கிறீங்க.
உன் கூடலாம் மேலே போயிடலாம்.
யாரா நீ வாடா, இந்தாட்டு வாடா.
யா
வண்டியா?
யா மகாராஜா.
டேய், என் கூடக்கார மந்திரி, நான் செய்யறதெல்லாம் நீங்க செய்யணும் தானே?
யா ஆ அந்த வேலை மந்திரி வேலை மட்டும்தான்.
ஆ
என்ன வேலை?
மந்திரி வேலை மட்டும்தான் மகாராஜா.
நான் யாரு?
மகாராஜா
மகாராஜா.
ஆ
நான் சொன்னா
கேட்கணும் கேட்கணும்.
கேட்கணும்ல? புட்றா
ஆரா
ஏ அப்பா
இல்ல இல்ல
புட்றா.
அப்பா அம்மா மாதிரி சோத்துக்கு செஞ்சு போனோம்.
என்னது?
சோத்துக்கு
இல்ல மகாராஜா, நாங்கெல்லாம் குடிச்சு பழக்கம் இல்ல மகாராஜா. குடிச்சு பழக்கம் இல்ல, சத்தியமா பழக்கம்.
குடிச்சு ஆறாமா.
ஓய், எனக்கு குடிச்சு பழக்கல சாமி.
ஏய் வாடா.
இப்ப என்ன இப்ப வேப்பையா மகாராஜ் இப்ப என்ன பண்ணணும் இப்ப?
கலத்துறாத. நீ இதே கலத்துறா.
எப்படா கல்யாணம் உட்காந்து நானே கட்டணும். உட்கார மாட்டேன்.
இல்லறா.
ஆ.
கலத்துட்டியா? ஓபன் பண்ணு.
இரு. திரும்ப குடிச்சாச்சு.
ஓபன் பண்ற. ஓபன் பண்ணிட்டியா?
மகாராஜா மே ஆ.
அப்படியே இப்படி வா.
மகாராஜா
அப்படியே அப்படி.
ஆ.
நீ யா ஓபன் பண்ணாத.
பண்ணுங்க பண்ணுங்க.
இதெல்லாம் சிரிப்புறாங்க.
இப்ப என்ன பண்ண சொல்லுங்க.
ஓபன் பண்ணிட்டியா? வா, இப்படி வா.
நானே எப்படி சொல்லுவாங்க சொல்லுவேன்.
ஏய் வாடா. நீ நாமெல்லாம் இப்ப யாரு?
மகாராஜா.
மகாராஜாலாம் அப்புறம்.
எப்ப
இப்ப நாமெல்லாம் நண்பர்கள்.
குடிமார்கள். ஓ, நம்பர்கள்.
ஓ
ஆ.
நீங்க இந்த மாதிரி குடிச்சதெல்லாம்
இல்ல இல்ல மகாராஜா.
ஆ.
எனக்கிட்ட சேர்ந்துட்டீங்கல்ல, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணாலும் நான் வாங்கி தரேன்.
ஆ என்ன பண்ணட்டுங்க?
அப்படியே இப்படி நீட்டு.
ஆ
இப்படி இப்படி செய்வாங்களே, என்ன இது?
யாருக்கு தெரியும்?
ஜூஸ்.
சேசி ராஜா மாமா திக்குள் கூக்கு.
யாரே கேட்டா மாத்துறாங்க?
அவன் அவன் அவன்.
யாரே கேட்டு மாத்துனாங்க?
என்ன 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 ஊசி போடா.
என்ன இது? என்ன இப்படி இது பண்ணா ஜூஸ்.
ஆ, தூசி இல்ல. எல்லாம் எங்கேயும் வர போச்சு.
என்ன
ஆ, சேஷ் ஆட்டியா எல்லாம் வர போச்சு.
ஏய் மகாராஜா இப்ப குடிக்கணுமா இதவா?
சேசா? நான் சொன்னா எல்லாம் நான் சொல்றதை செய்யலாம்.
சரி. ஏ பியா மகாராஜாவுக்கு தெரியாது.
ஓய், குடிக்கணும் முடிவாகி போச்சு.
ஏய்,
மகாராஜா என்னைக்கும் உனக்கு முன்ன நாங்க குடிச்சு பழக்கம் இல்லை.
ஆமா ஆமா.
ஓ, அந்த பையன் வேற குடிங்க.
ஏதோ ஒரு ஐயா பரவா குடிச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆகாத மகாராஜா.
அவங்க சாதாரண அந்த மாதிரி திரும்பிக்கோ.
குர்ரா குர்ரா.
வா. இப்பதான் கண்டுபிடிச்சாங்க.
அன்னைக்கு உங்க ஒப்பு வைக்கும் போது ஒரு மூடி காய்ச்சி அன்னைக்கு தெரியலையா எக்காட்டு குடிச்சாங்கடா. சரி போடு போடு. ஏதோ ஒண்ணு கண்ணு மூடி அடிச்சுக்கலாம். இரு இரு. ஆ
ஏய், குடிக்கிறீங்களா? என்னடா பண்றீங்க?
போடுறா.
சீக்கிரம் குடிடா.
ஏய்
அவனா ரோடு கூட்டி வரான்.
ஏய் காத்து. ஓ ஓ ஓ.
ஆராமா.
ஏய் என்னடா ஒரு மாதிரியா சுத்துது?
ரோடு ஆட்டு வராங்க.
ஆராமா.
ஏய் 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 ஏடா போடா லவடிக்க பாய்.
வராங்க. ஏய் ஏய்
ஏய் அதான் புரிஞ்சு மகனே. டேய்
ஏய் ஏய்
ஏய்
அடாங்கம்மா பிக்குள் குயல். டேய்
ஏய்
ஏய்,
ஏய் யாரா? டேய் யார் யாருக்கு போறா பூஜா?
ஏய்
ஏய் யார் யாருக்கு போறா?
ஏய் ஏய்,
யார் எடுத்து போறா கூதி மகனே? ஏய்,
டேய், நான் மகாராஜாடா, மகாராஜாடா.
என்ன சுன்னி ராஜா யார் எடுத்து போறா?
யாரா எடுத்து போடுறாங்க மாமா?
சரியாவா?
ஏய், எனக்கு கொஞ்சம் போடுறா, கொஞ்சம் கம்மியாக்குது.
டேய் டேய் டேய், யாரா எனக்குடா, எனக்குடா.
ஏய்
ஏய், சின்ன போடா.
டேய், நான் மகாராஜா, எனக்குடா.
ஓ ஓ, ஒரு பாட்டில் அடிக்காதடா அடிக்காதடான்னு சொன்ன புட்டு. ஓ
டேய் டேய்,
கீழே விழுந்தாலும் குடிக்கிறத விடுறதா.
டேய், அது என்ன முட்டுப்பாலா?
யாராமா?
மகாராஜா, பையனுக்கு சரக்கு ஃபுல்லா ஏறிக்கிச்சு.
யார் யாரு?
டேப்பா, அதுக்கு தான் குடிக்காத குடிக்காதுப்பா.
ஏய், யார் எடுத்து போறா?
ஆ?
யார் எடுத்து போறா? உங்க அம்மா தவணை கூட. ஏய்
ஏய் ஏய், எனக்குடா சேவை. ஏய், எனக்கு சேவை, எனக்கு சேவை.
ஏய், சிகரெட் குதியா.
ஆ, நான் சிகரெட்டா?
பின்ன ஒப்பனே அடி உங்க அம்மா கூதி மாதிரி.
உங்க அப்பா எங்க வருவானுங்கயா?
சிகரெட் கூட.
சிகரெட்டானாடா பையா?
குடி. அதான் எவனா பல யாரா சொன்னாங்களா அந்த மாதிரி அவன் குடிக்கிறதா தானே சொன்னான்.
ஆ,
இப்ப பாரு, சிகரெட்லாம் கேட்பான்.
சிகரெட்டா
வாயிடா வாயிடா.
வாயில் நான் வைக்கிறதா?
என்ன யாரு ஒப்பனா வைக்குவான்னு அப்புறமா வாங்கினாரு விட்டு.
கேட்டாலும் கேட்டுருவான்.
ஓ,
ஏ பையா, புகை வருதுடா வாயில, மூக்குல புகை வருதுடா. எப்பா, பரம்பரை குடிகாரனாட்டுங்கிறா இவங்க பரம்பரைய.
ஓ ஓ ஏய், குடிக்காதடா குடிக்க.
ஏய் டேய்,
டே பையா, நான் டே பெரியவன்டா நானு.
என்ன சுண்ணி பேருவான்? என்ன பேருவான்?
அப்படியா நான் சொன்னேன் தானே, குடிக்காத பையனுக்கு கொடுக்காத பெத்து உடம்பு ஏறிக்கன்னு சொன்னேன் தானே.
ஏ ஆ,
அங்க பாரு, இப்ப உன்னையவ எவடா ரவடா ராஜா குமாரம்.
ஏ மந்திரி,
என்னடா ராவண? ஏய், நான் தான் இப்ப ராஜா.
ராஜாவா?
பையா போல கப்புன்னு தெரிஞ்சு போயிட்டு.
ஏண்டா, நான் ஒரு மகாராஜா, எனக்கு முன்னாடி ஏதோ ஒரு கட்டிங் கொடுத்த உடனே என்னடா இது?
என்ன எங்களை பிடிக்காது
இல்ல இல்ல, நாங்க அப்பயே சொன்னங்க தானே, மகாராஜா இன்னும் என்ன பண்ண குடிச்சது இல்ல, பையனுக்கு பெத்த உடம்பு ஏறிக்கும் அப்படின்னு சொல்லுங்க தானே.
குஞ்சு.
அதனால தான் சொல்றது சாமி மானான்னு தான். சரி வந்துடாதே பாருப்பா. டேய்
டேய், எல்லாம் அப்படி படுத்துறா, அப்படியே அப்படி படுத்துறா.
என்னடா இழுக்கிறோம்?
10 ரூபா வேஸ்டாகி போகிறோம். 10 ரூபா சிகரெட்.
10 ரூபாய் வேஸ்டா போச்சுன்னா கவுண்டர் வாங்கி கொடுப்பாரு.
இதெல்லாம் வச்சுக்கடா. சரி மகாராஜா, அதுக்கு தான் என்னைக்கும் குடிக்காத பசங்களுக்கு புதுசா கொடுத்தா இப்படி தான் பொழப்பு.
எப்படிதான் பொழப்பு?
பாரு, இப்ப அவன் என்ன கதி பண்ண முடியும்? மகாராஜான்னு கூட தெரியாத வாடா போடான்றாலும் காய் போச்சு தானே.
ஏ பையா, என்னை எதுனா அவன் அடிச்சானா?
ஓய், அதெல்லாம் தெரியாது. குடிச்சும் போது விழுந்தாலும் தெரிறதில்ல.
என்னமோ காலெல்லாம் வலிக்கிற மாதிரியே இருக்குது.
ஓ ஓஹோ.
வாங்கி உனக்கு
ஓய் ஓய், ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
டேய், நான் யார் தெரியுமாடா?
பா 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 பா.
டேய், நான் யார் தெரியுமா?
ஓய், ஆஹா, சொல்லு சொல்லு. ஆ, ஒன்னா கவனமா இருக்கணும்.
ஆ சொல்லுங்க ராஜா.
சொன்னா வாடா வாடா.
ஆ ஆ. திருப்பி பட்டாளத்தே.
யாரா இது? எப்படா வந்தாரு?
அவரு வந்து அவரும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரிஞ்சு வந்திருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஏய் ஏய், இங்க இருக்கிறாரா மத்தாளக்கார குடிக்கார குடிப்பாங்கடா.
எங்க
இங்க இருக்கிறாரா?
சார்? சார் வணக்கம் சார்.
எப்பா ஏய், ஆ ஊதா மலை போந்துருவோம்.
ஊதாங்கள கூட ஊதுவாங்களா?
அட மத்தால அடிக்கிறது அங்க இருக்கிறாரு அவரு.
எங்க?
ஆ
சார் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஏய் ஏய், மத்தாளத்தை போய் நைட் போடுவான் தேடி மகனே.
ஏண்டா?
சங்கத்துல சேரலாமா?
ஆ என்ன கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க அப்புறமா.
ஏய், ஜெயபுரம் பட்டணம் என்னுடைய நாடு.
ஓய், ஜெயப்பூர் பட்டணம். ஓ ஆஹா,
நாட்டை ஜெகத்வார ஆண்டு வரக்கூடிய என் பேர் என்னடா?
ஓய் ஆஹா, ஆ ஒப்பன் போவான் ஒப்பன்
என்ன பேரு தெரியுமா இல்லையா? என்ன பேர்றாங்க அப்ப வச்சிருக்குவான்?
உன் பேர் சின்சாமியா?
ஏ அவங்க ஒப்பன்.
என் பேர் என்னடாங்க வச்சிருக்குவான்?
ஆ ஆ
ஏ பையா, என் பேர் என்னவாக்கும்?
ஜெயசீலன் உன் பேர் குட்டியா?
உன் பேர் தான் சின்சாவாக்கா? உன் பேர் தான் சின்சாவாக்கா?
ஏய், உங்க அப்பா உன்னை பெத்ததே தங்கமாடு மனுஷனா. அவங்க அப்பா ஜெயசீலம் பண்ணா.
உங்க அப்பா என்ன பேர் எனக்கு வச்சிருக்குவான்?
ஆ லவடா பேர் வச்சுனுமா அவனுக்கு.
லவனா பேரா? நல்லா இருக்குதா பையா?
ஆ ஆ ஆ குடிக்காரனுக்கு பேரே மறந்து போயிட்டு இருக்குதுடா.
என்ன பேரா?
தேய் மகனே, சத்திசீலா தேய் மகனே.
உக்காரு ஒருத்தர் சக்கரை சக்கரைன்னு
ஆ சக்கரை யாருங்க?
என் கூட்டாளி சக்கரையா கேளமேடா.
கூட சக்கரை நக்கிறதுக்கு வந்துக்கிறாரு.
ஏய், என்னுடைய பெயர் என்ன?
ஏய்.
யாரு?
ஆ.
உங்க அப்பா பேர் என்ன?
ஜெயசீல மன்னன்.
ஜெயசீல. என் பேரு சாந்தசீல.
சாந்தசீல மன்னன். எங்க அம்மா கூஜார கூஜி வந்து துணியை வைக்க தயாரிங்களே. குடிச்சு போட்டா இப்படி தான் நான் பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கணும்.
அதில் இப்போ அதுல எங்க அம்மா தொடப்பு கட்டி எடுத்து அடிக்கிற துணிக்கிறதுக்கு.
சாந்தி சீலம்.
டேய்,
ஓய்.
ஏய்.
சாந்தசீலனா இருந்தாங்க.
ஆமா ஆமா, இளவரசன் பெண்ணா கம்முனுக்குமா.
இளவரசன்.
இதான் பெத்தவங்க சம்பாதிச்சு வச்சிருந்தா புள்ளிங்க அழிக்கிறதுக்கு இருந்தா என்ன பண்றது?
ஐயோ மாதவி.
ஐயோ. ஆமா, அப்பயும் பாரு, வா முடிச்சுக்கணும். அந்த மாதவி ஞாபகம் விட்டு போறதில்ல.
இங்க பாடுறா டேய் மாதவிடா.
அதுலயே தர்றாளா?
அங்க பாடுறா அப்படியே.
ஆமா, அவளது அப்படி பழுக்கு பழுக்குன்னு நக்கணும்.
என்னைய பார்த்து கல்லடிக்கிறாடா, கல்லடிக்கிறாடா. அங்க பாடுறா,
என்ன நக்கறது அடிக்கிறா கண்ணு?
அடிக்கிறாடா.
நான் எடுத்து பண்ணா நான் ஒரு மகாராஜாவே போக போறது.
டேய்,
ஓய்.
ஏய்.
என் மாதவிடா, என் ஆசை நாயகி.
மாதவி மாதவி. ஓஹோ.
அரே ஆசை,
ஆமா ஆமா.
ஏய்.
நாயகி.
ஏ காதலி,
அதுல தெரியுதாடா?
ஓ.
ஏ உட்பி, My baby, My செல்லக்குட்டி, ஏ அம்முக்குட்டி மாதவி
ஆஹா. O. அடாடாடாடாடாடாடா. ஆஹா.
எங்க இருக்குவா?
ஆமா ஆமா, கொஞ்சம் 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 குத்திக்கிறது, பற குத்திக்கிறது.
ஏய்.
ஓய்.
பாராய் முத்தங்காரா. சேராய் நிலமாடா.